ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சிக்கன் சுக்கா செஞ்சுருக்கேன். இது கொஞ்ச நாள் முன்னாடி எடுத்த வீடியோ, இப்போ தான் போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்திருக்கேன். இன்னும் இவ்வளோ தேங்காய் எடுத்திருக்கேன்னு பார்க்காதீங்க. இது வந்து வாரத்துக்கான தேங்காய். இது கொஞ்சம் ஒரு சில்லளவு நான் எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே ஊற்றுறேன், அப்போ நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் சிக்கன். அதுக்காக பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்து போட போகிறேன். பிரியாணி இலையெல்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் போதும். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும், ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு இல்லை. தக்காளி போட்டுக்கிறேன். ஆல்ரெடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒரு வாரத்துக்கு அரைச்சி வச்சுருவேன் சண்டே சண்டே. அதை கொஞ்சம் எடுத்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிட்டு மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, பெப்பர் பொடி, சோம்பு பொடி, மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் ஒரே அளவு தான், ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவு. நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வதக்குறேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரை வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம். இப்போ சிக்கன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பக்கத்தில் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. அது செல்ஃபோன் ப கையில் பிடிச்சிருக்கிறனால என்னால் கண்டினியூவாக எடுக்க முடியல. இப்போ தேங்காயில் சின்ன வெங்காயமும் தக்காளியும் வதக்கி அரைச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை கருவேப்பிலையை போடுறேன்னு பார்க்காதீங்க, இதோட மணம் நல்லா வரும். இப்போ வெயிட்டு போட்டுடலாம் கொஞ்சம் கேஸ் வந்ததும். இப்போ சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது மே இது கொஞ்சம் நேரம் கழித்து கலர் மாறியும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.